தஞ்சை மத்திய மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் அண்ணாவின் பிறந்தநாள் தொடங்கி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் வரை என்ற தலைப்பில் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் இ எஸ் உதயநிதி ஒருங்கிணைப்பில் எழுபத்தி ஐந்து நிகழ்ச்சிகள் நடந்து வருகிறது. தஞ்சாவூர் பெத்தண்ணன் கலையரங்கத்தில் மாவட்ட அளவிலான ஆணழகன் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் இ எஸ் உதயநிதி செய்திருந்து அனைவரையும் வரவேற்று பேசினார். போட்டியை கவுன்சிலர் அண்ணா பிரகாஷ் தொடங்கி வைத்தார். இதில் மாவட்டத்தில் இருந்து இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களது கட்டுமஸ்தான உடல் வலிமையை வெளிப்படுத்தினர். போட்டியானது பதினோரு பிரிவுகளில் நடத்தப்பட்டது. முடிவில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் மத்திய மாவட்ட செயலாளரும் திருவையாறு சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகரன், தஞ்சாவூர் பாராளுமன்ற உறுப்பினர் முரசொலி, தஞ்சாவூர் மேயர் சண் ராமநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு ஒவ்வொரு பிரிவுகளிலும் முதல் மூன்று இடங்களை பிடித்தவர்களுக்கு பரிசு, சான்றிதழ் மற்றும் ஒட்டுமொத்த அளவில் நான்கு இடங்களை பிடித்தவர்களுக்கு ரொக்கம், பரிசு, கோப்பை ஆகியவற்றை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.